ஹலோ, ஹாய் சில்ட்ரன். இன்றைக்கி நம்ம தமிழில் ரெண்டு பாட்டு பார்க்க போகிறோம். என்ன பாட்டுன்னா, சின்ன சின்ன கடிகாரம் மற்றும் சின்ன சின்ன எறும்பே. எல்லா குட்டீஸும் என்னோட பாடுங்க, சேர்ந்து பாடுங்க. பாட்டுக்குள்ளே போகலாம். எல்லா குட்டீஸும் சேர்ந்து பாடுங்க.
அடுத்து நம்ம பாட போற பாட்டு.
அடுத்து நம்ம பாட போற பாட்டு சின்ன சின்ன
சின்ன சின்ன எறும்பே. சின்ன சின்ன எறும்பே, சிங்கார எறும்பே,
சின்ன சின்ன எறும்பே, சிங்கார எறும்பே,
உன்னை போல நானுமே,
உன்னை போல நானுமே,
உழைத்திட வேணுமே,
உழைத்திட வேணுமே,
ஒன்றின் பின் ஒன்றாய்,
ஒன்று பின் ஒன்றாய்,
ஊர்ந்து செல்வீர் நன்றாய்,
கொஞ்சம் சொல்லி நன்னாய்,
கண்ணால் உம்மை கண்டே,
கண்ணை உன்னை கண்ணை,
நடந்தால் நன்மை உண்டே,
நன்மை உன்னை உன்னை,
நடந்தால் நன்மை உண்டே,
நன்மை உன்னை உன்னை.
சின்ன சின்ன எறும்பே,
சின்ன சின்ன எறும்பே,
சிங்கார எறும்பே,
சிங்கார எறும்பே,
உன்னை போல நானுமே,
உன்னை போல நானுமே,
உழைத்திட வேணுமே,
உழைத்திட வேணுமே,
ஒன்றின் பின் ஒன்றாய்,
ஒன்று பின் ஒன்றாய்,
ஊர்ந்து செல்வீர் நன்றாய்,
ஆசு செல்லு நன்றாய்,
கண்ணால் உம்மை கண்டே,
கண்ணாய் உன்னை கண்ணே,
நடந்தால் நன்மை உண்டே.
நன்மை உன்னை நன்மை.
நன்றி.
நன்றி.
நாம இப்ப பாட போற பாட்டு,
நம்ம இப்ப பாட போற பாட்டு கடியாரம்.
சின்ன சின்ன கடிகாரம்,
சின்ன சின்ன கடிகாரம்,
tick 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 tick,
tick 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 tick, கடிகாரம்.
கடிகாரம், சின்ன முள்ளும் பெரிய முள்ளும்,
சின்ன முள்ளும் பெரிய முள்ளும்,
சீராய் ஓடும் கடிகாரம்,
சீராய் ஓடும் கடிகாரம்.
காலம் காட்டும் கடிகாரம்,
காலம் காட்டும் கடிகாரம்,
கண்ணை கவரும் கடிகாரம்,
கண்ணை கவரும் கடிகாரம்.
காலம் காட்டும் கடிகாரம்,
காலம் காட்டும் கடிகாரம்,
கண்ணை கவரும் கடிகாரம்,
கண்ணை கவரும் கடிகாரம்.
சின்ன சின்ன கடிகாரம்,
சின்ன சின்ன கடிகாரம்,
டிக் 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 கடிகாரம்.
நன்றி.
நன்றி, வணக்கம்.